வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமியார் திருப்பியும் வராங்க, மாறன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. ஒருவேளை நம்ம வீடியோ இங்கிலீஷில் ப்ளே ஆச்சுன்னா பாஸ் பண்ணிவிட்டு ரைட் சைடு கார்னரில் செட்டிங்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆடியோ ட்ராக்கில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருந்தால் தமிழில் சேஞ்ச் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம மாறன் மாட்டுக்கும் ஃபீல் பண்ணிட்டு கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காப்புல. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, உனக்கு அப்படி என்ன தான் வேணும்? நான் மாட்டுக்கு சும்மா இருந்தேன், எனக்கு வரத்தை கொடுத்தீங்க, அதை வச்சு நல்லா தானே நான் பண்ணிகிட்டு இருந்தேன், எந்த விதமான ஒரு விஷயமும் நான் தப்பாக வந்து யோசிக்கவே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு ஏம்மா இப்படியெல்லாம் சோதனை கொடுக்குறீங்க? நீங்கள் சோதனை கொடுத்தா அது நல்ல விஷயத்துக்குன்னு எங்கள் அத்தை சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி பார்த்தாங்க. ஆனால் இந்த அளவெல்லாம் என்னால் தாங்க முடியல. தயவு செஞ்சு வீராவை என்கிட்ட ஒப்படைச்சிரு, என் மனைவியை என்கிட்ட ஒப்படைச்சிருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. அப்பன்னு பார்த்து சித்தர் வந்து மாயாஜாலம் மூலியமா அவங்க முன்னாடி வந்து தோன்றுறாங்க. உடனே டக்குன்னு ஐயா அப்படின்னு சொல்லி சித்தர் வந்து சொன்னோன்னே ஆப்போசிட்லேருந்து மாறன் வந்து முட்டி போட்டுக்கிட்டு, சாமி என்னால் முடியலை, எனக்காக நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் செஞ்சால் போதும், என்னையா வேணும் கேளியா, நான் உனக்கு தரேன். நீ அப்படி அந்த மூணு விஷயத்தை எதுக்காக பயன்படுத்தினேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் தப்பு பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. என்னை பொறுத்தளவு நீங்கள் எனக்காக இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் தந்தா நான் சந்தோஷப்படுவேன், என் ஒய்ஃபை காப்பாற்றிடுவேன். அதுக்கு பதிலாக நான் வேணா இங்கேருந்து போகிறேங்கிற மாதிரி மாறன் வந்து சொல்கிறாங்க. அது எப்படியா சாத்தியமாகும்? உனக்கு கொடுத்தது மூணு தான், நீ அதை பயன்படுத்தி முடிச்சிட்ட. இன்னொன்று வேணும்னா நான் எப்படி தர முடியும்? நான் சொல்லி தானே உன்கிட்ட கொடுத்தேன். நீ எதுக்குமே ஆசைப்படாமல் பயன்படுத்தாமல் இருந்திருந்தா இது மாதிரி ஒரு நிலமை வருமா? நீங்கள் சொல்கிறது எல்லாம் புரியுது, ஆனால் என்னால் இப்போ அதை உணரலாம் முடியாது. தயவு செஞ்சு நான் கெஞ்சி கேட்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல சித்தர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நான் தப்பு ஏதாவது பண்ணிட்டேன்னா எனக்கு ஏதாவது வேணாலும் தாங்க, ஆனால் என்னோடய ஒய்ஃப் அங்கே வந்து இருக்கா, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் நம்பிக்கையே என்னோட மனைவி தான். நீங்கள் தான் தயவு செஞ்சு ஏதாவது முயற்சி பண்ணணும். சரியா, இப்போ உன் ஒய்ஃபை மட்டும் காப்பாற்றிட்டா போதுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஆ போதும் சாமி போதும், சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக கூட்டிகிட்டு வராங்க. இப்போ நீ என்ன செய்யணும்னா முதல்ல அப்படின்னு அந்த இடத்துல காதில் வந்து மாறன் காதில் ரகசியமாக வந்து சில பல விஷயம்லாம் வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல உங்களோட அன்பு உங்களை சேர்த்து வச்சிரும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க, நீங்கள் வந்துட்டீங்க ஐயா, அதுக்கப்புறம் நான் எதுக்கு கவலைப்பட போகிறேன் அப்படின்னு அந்த இடத்துல எல்லாரும் வந்து வீரா எப்படி இருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப, பாருமா பாரு அவள் எப்படி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான்னு, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப சித்தர் மாட்டுக்கும் மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
அப்பன்னு பார்த்து நான் ஒரு வாட்டி மட்டும் உள்ளே போயிட்டு வந்துடுறேன், இல்லை நீங்கள் உள்ளெல்லாம் போகக்கூடாதுன்னு ஒருத்தவங்க தடுக்கிறாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அவங்கள பிடிச்சிடுறாங்க. நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து போகிறாங்க. யாருடா இவர், ஏன்டா இப்போ போய் பார்க்கணும்? அப்பா கேள்வி கேட்காதீங்க, சாமியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது என்ன வள்ளி இவன் என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்கான். ஆமாம்ப்பா தயவு செஞ்சு மாறன் சொல்கிறத வந்து நம்புங்க, எனக்கு கூட அவரை பற்றி தெரியுங்கிற மாதிரி கார்த்தியும் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. உடனே அந்த இடத்துல ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. நம்ம சித்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லய வெளிச்சத்தை வந்து உண்டாக்குறாங்க. அப்படியே வீரா மேலே வந்து படுது. வீரா வந்து கண் முழிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் ஆப்போசிட்டில் நிற்கிற ஒருத்தர் வந்து சரியாக வந்து தெரியல, டக்குன்னு மாயாஜாலம் மூலியமாக அவர் மறைஞ்சு போகிறாங்க. சாமி மறைஞ்சு போயிட்டாங்க. என்ன வள்ளி இங்கே என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே. சார் சார் இப்போ போய் பாருங்கள் சார், எல்லாமே வந்து நல்ல விதமாக வந்து நடக்கும் சார். என்ன தம்பி உங்கள் அன்பு பாசம் எல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, அதான் நாங்கள் தான் சொல்லிட்டோம்ல சார், ஒரே ஒரு வாட்டி சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கெஞ்சுறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். டக்குன்னு உள்ளே போகிறாங்க. பார்த்த உடனே என்னடா அது இவ்வளோ பெரிய மாயாஜாலமாக நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேஷுவலாக வெளில வராங்க. சொல்லுங்கள் சார், இப்போ வந்து எல்லாமே பாசிட்டிவாக தான் பேசுவாங்க. தம்பி ஒரு மாயாஜாலம் நடந்திருக்கு தம்பி, இவ்வளோ நேரம் எங்களுக்கே என்ன செய்யணும்னு தெரியாமல் இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே உங்கள் மனைவியை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எனக்கே ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாருக்கும் வந்து தகவல் சொல்லிட்டு நல்லா வந்து பார்த்துக்கணும் சரிங்களான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. டக்குன்னு வீரா வந்து ஏஞ்சி உட்காந்துடுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் பார்க்குறாங்க, ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இது எல்லாமே வந்து மாறன் உன் மேலே வச்சிருக்கிற அன்பு தாம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. உடனே வீரா வந்து கட்டி பிடிக்கிறாங்க. சாரிம்மா, என்னை மன்னிச்சிரு, நான் என்ன பண்ண ஏது பண்ணேன்னு எனக்கு சுத்தமாக வந்து புரியல. நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சதே அந்த சித்தர் தான், அவரோட ஆசீர்வாதம் இல்லைன்னா இது மாதிரி கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது அப்படின்னு சொல்கிறப்ப சித்தரை வந்து காட்டுறாங்க. நீ கடைசி நேரத்தில் உனக்காக பயன்படுத்தியிருக்கலாம், ஆனால் நீ என்னப்பா பண்ண, மற்றவங்களுக்கு உதவணும்னு நினச்சிருக்க. அப்படி நினைக்கிறப்ப உங்களை நான் எப்படிப்பா விட்டு கொடுக்க முடியும்? அதனால தான் மாறா உன் முன்னாடி நான் வந்து நின்னேன், உன்னை சோதிச்சு பார்த்தேன். நான் உனக்கு உதவ முடியாதுன்னு சொன்னால் நீ என்ன சொல்கிறேன்னு கேட்டேன். உங்கள் அன்பு எல்லாத்தோட பெருசுப்பா, அந்த அன்புக்கு முன்னாடி மாயாஜாலம் கூட நிற்காது. அதுக்கான பரிசு தான் உங்கள் வாழ்க்கையை நான் உன்கிட்டயே வந்து ஒப்படைச்சிருக்கேன். எப்போதும் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உள்ளங்களுக்கு நாங்கள் சோதனை கொடுப்போம், ஆனால் அந்த சோதனை நிரந்தரமாக கொடுக்க மாட்டோம். அவங்க நல்லா வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க உங்களை மாதிரியே அப்படின்னு சந்தோஷமாக பேசிட்டு டக்குன்னு மறைஞ்சு வந்து போகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து அண்ணன் வீரா வந்துட்டானே, இனிமேட்டு கவலை இல்லை, நம்ம வீட்டு மருமக நம்ம சாமி நமக்கு கிடச்சிட்டா அப்படின்னு சொல்லும்போது, என்ன வள்ளியம்மா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டீங்களா? ஆமாண்டா ஃபீல் பண்ணிட்டேன். நீ இப்படியெல்லாம் வந்து பண்ணியிருக்க கூடாது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வள்ளியம்மா, விடுங்க, நீ கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும் வீரா அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்களாம் பேசும்போது, சரி சரி அவள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், மாறன் மட்டும் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப ராகவன் கார்த்தி எல்லாரும் வந்து வெளியில் வந்து போகிறாங்க. ராமச்சந்திரன்லேருந்து எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு வீரா கையை பிடிச்சிட்டே வந்து இருக்காங்க. நான் இந்த கையை கெட்டியமாக வந்து பிடிச்சிக்கிறேன், இனிமேட்டு நீ எங்கேயுமே தனியாக போகக்கூடாது, எங்கே போனாலும் நானும் வருவேன் வீரா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா, ஒரு வேளை நான் போயிருந்தா நீ என்னடா பண்ணியிருப்ப? ஸோ சிம்பிள் வீரா, நானும் உன்னை தேடி வந்திருப்பேன், எனக்கு வேற என்ன முக்கியம், நீ தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறப்ப I love you மாறா, இதை விட அன்பு காட்ட வேற யாருக்கும் தெரியாது, உன்னை போல அன்பு காட்டவும் யாருக்கும் தெரியாது அப்படின்னு சந்தோஷமாக பேசுகிறாங்க. நீ மட்டும் என்ன லேசுப்பட்டவளா, மனசுக்குள்ளே அவ்வளோ ஆசை இருந்தாலும் நீயும் வெளியில் காட்டிக்க மாட்ட அப்படின்னு அன்பா பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணன் பாத்தியாண்ண, இன்னமும் அவங்க சின்ன பசங்களாகவே இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வச்சிருக்கிற அன்பு எவ்வளோ பெருசு, கடலளவு பெருசு இல்லை அப்படின்னு சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. எல்லாமே வந்து திருஷ்டி தான். நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு நிம்மதியாக இருக்கணும். கடை வேற திறந்துருக்கோம்ல, ஒரு வாட்டி சாமியை போய் கும்பிட்டுட்டு வந்துடுவோம், பொங்கல் வச்சுட்டு வந்துடுவோம், எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்ணே மாறன் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு போயிட்டானே, அவனுக்கு வீராவை தவிர வேறு யாரையும் பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி காவேரி அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருந்தான். இப்போ அந்த இடத்துல நம்ம வீரா தான் இருக்காங்க. மாறனை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிறாங்களே, ரெண்டு பேரும் வாழ்க்கையில் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்த குடும்பமும் கடவுளுக்கு நன்றி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.